Costume and coat suit உங்களுக்கு போட்டோ அனுப்பியிருக்கேன்.
ஓகே.
உங்களுக்கு எதுக்கு கோட் சூட்டு? லாவண்யா தானே ஆட் ஷூட்ல நடிக்க போறாங்க. நீங்களும் அவங்க கூட சேர்ந்து நடிக்க போறீங்களா?
ஆமா, நானும்.
நீ நான் காதலில் இன்றைக்கான எபிசோடில் என்ன நடந்துச்சுன்னா, லாவண்யா ராகவுக்காக ஒரு கோட் ஷூட் ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. அதை உடனே அபி பார்த்துட்டு, லாவண்யா தானே ஆக்ட் ஷூட்டில் நடிக்க போகிறாங்க, உங்களுக்கு எதுக்கு கோட் ஷூட்டு, நீங்களும் அவங்க கூட நடிக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே ராகவ் ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட அபி உடனே கோவமாகி ராகவ் கிட்ட, இங்கே பாரியா, அவ கூடலாம் நினச்சின்னா நான் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே ராகவ், நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, நீ சொல்கிறதெல்லாம் என்னால் கேட்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஷார்ப்பாக 7 மணிக்கெலாம் நான் கிளம்பிடுவேன் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சிட்ருக்காங்க. ராகவும் அதுக்கப்புறம் கரெக்டாக 7 மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அபி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வீட்டில் உட்காந்துருக்காங்க. ராகவ் கிளம்புனது முரளியும் அவங்க அத்தையும் சேர்ந்து அபியும் ராகவும் பிரிக்கிறதுக்காக பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி ராகவுக்கும் அபிக்கும் நடக்க போகிற கலவரத்தில் அபி இனிமேல் ராகவ் மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டே கிளம்பி போயிடணும், அந்தளவுக்கு ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன நடக்க போகுது நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.